TNPSCயில் முந்தைய ஆண்டுகளில் வந்த 20 முக்கியமான பொருளாதார வினாக்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த 20 கேள்வியை முழுமையாக டெஸ்ட் போட்டு பாருங்கள். 20 கேள்வியை முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எல்லாமே முக்கியமான கேள்விகள் தான். இன்றைய முதல் கேள்வி, பசுமை புரட்சியின் பலவீனங்கள் என்பதை பற்றிய பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது பசுமை புரட்சி அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. அந்த புரட்சியுடைய பலவீனங்களை பற்றி கீழே கொடுத்துருக்காங்க. நல்லா கவனிங்க, சரிங்களா? கொஸ்டினை வந்து நல்லா படித்தாதான் என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியும். அதாவது பசுமை புரட்சின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, அதனுடைய பலவீனத்தை பற்றி கீழே சொல்லியிருக்காங்க. அதில் சரியான கூற்று எதுன்னு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், கூற்று 1, விதைகள் மற்றும் உரங்களுக்கு பேரளவு மூலதனம் தேவைப்படுகிறது. கூற்று 2, முதன்மை பயிர்களான கோதுமை மற்றும் நெல் உற்பத்தி பன்மடங்காக பெருகியது. கூற்று 3, அதிக உரங்களின் பயன்பாடு நிலத்தின் செழுமைத்தன்மையை பாதித்தது. இந்த 3 பாயிண்டில் பலவீனத்தை பற்றிய கூற்று எது சரி? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். கூற்று 1, 3 சரி. 2 ஏன் தவறுனா, அதாவது நெல் உற்பத்தி கோதுமை உற்பத்தி பன்மடங்காக மாறியதுங்கிறது பலம், அது பலவீனம் கிடையாது, சரிங்களா? ஸோ கொஸ்டினை டீப்பாக படிங்க, அப்போ தான் என்ன கேட்குறாங்க அப்படின்னு புரியும். சரி, பசுமை புரட்சியை பற்றி சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாமா? 1960 61 அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கிற 7 மாநிலங்களை தேர்ந்தெடுத்தாங்க. 7 ஸ்டேட்டு, அதுக்குள்ளே 7 டிஸ்ட்ரிக்டை தேர்ந்தெடுத்தாங்க. அதில் நம்முடைய தமிழ்நாடு ஒன்று. தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த 7 மாவட்டங்கள்லேயும் வழி நடத்தும் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டமானது தொடங்கப்பட்டது. அதுதான் பசுமை புரட்சியுடைய முன்னோடி திட்டம். அதை தொடங்கினது யார்? MS Swaminathan. இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு அழைக்கப்படுபவர் MS Swaminathan. அதுவே உலக பசுமை புரட்சியின் தந்தைன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருங்கிறத பற்றி நம்முடைய மெயின் சேனல் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த பசுமை புரட்சிங்கிற டாப்பிக்கை பற்றி நம்ம ஷார்ட்டாக வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துட்றேன். சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? இரண்டாவது கேள்வி, 1940இல் பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள். 1940இல் பம்பாய் திட்டம் அப்படிங்கிற திட்டம் உருவாக்கப்பட்டது. அதை வழங்கியவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். 8 முன்னணி தொழில் அதிபர்கள், அவங்க தான் பம்பாய் திட்டத்தை உருவாக்கியிருப்பாங்க. சரி, இந்த பாயிண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் ஸ்கூல் புக்கில் இல்லை. ஆனால் தொழில் அதிபர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 12th economics புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஆப்ஷனை பார்க்கும்போது இங்கே பாருங்கள், அரசியல்வாதிகள் கிடையாது, பொருளியல் அறிஞர்கள் கிடையாது, தத்துவவாதிகள் கிடையாது. ஸோ அப்போ தொழில் அதிபர்கள் தான். ஆனால் 8ங்கிற நம்பரை வந்து ஸ்கூல் புக்கில் கொடுக்கல, நாமளாக அசியூம் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்போ ஆன்சர் இதுதான். இந்த திட்டங்களை பற்றி நம்ம நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தோம், நேற்றே நம்ம பார்த்தோம். அதை நம்ம ஜஸ்ட்டு ரீவைண்ட் பண்ணலாமா?
1934 சர் விஸ்வேஸ்வரய்யா அப்படிங்கிறவர் தான் இந்தியாவுக்கான திட்டமிடலுக்கான அடித்தளத்தை உருவாக்கினார். இவர் ஒரு புத்தகம் எழுதினார், இந்திய பொருளாதார திட்டமிடல் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தில் 10 ஆண்டுக்கான ஒரு பிளானை வந்து உருவாக்கியிருப்பார் விஸ்வேஸ்வரய்யா, இந்தியாவுடைய திட்டமிடலுக்கான அடித்தளத்தை உருவாக்கியவர். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1938 நேரு அவர் என்ன பண்ணியிருப்பார்? தேசிய திட்டக்குழு அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பார். அதற்கு அடுத்து 1940 பாம்பே திட்டம். பாம்பே திட்டம் தான் 8 முன்னணி தொழில் அதிபர்கள் சேர்ந்து உருவாக்கின திட்டம். 15 ஆண்டுக்கான தொழில் முதலீட்டு திட்டம். அடுத்து 1944 காந்திய திட்டம் அப்படிங்கிறத SN Agarwal கொண்டு வந்தார். 1945 மக்கள் திட்டம் MN Rai அவர் கொண்டு வந்திருப்பார். 1950 சர்வோதயா திட்டம் ஜெயபிரகாச நாராயணன் கொண்டு வந்திருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் தோல் பொருட்களை அதிக அளவில் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் எது? இந்திய லெவலில் தோல் பொருட்களை அதிக அளவு தயாரித்து ஏற்றுமதி செய்யும் மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 11th இருக்குது. விடை வேலூர் மாவட்டம். குறிப்பிட்டு சொல்லணுன்னா இதில் வந்து சென்னையில் தான் வந்து ஆண்டுதோறும் பன்னாட்டு தோல் பொருள் கண்காட்சி நடக்கும், பார்த்துக்கோங்க. நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் கல்வி அறிவு விகிதம். இப்படி மொட்டையாக கேட்டாங்கன்னா லாஸ்ட்டாக எடுக்கப்பட்ட சென்சஸை வச்சு கேட்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ இவங்க எதை வச்சு கேட்குறாங்கன்னா 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை வச்சு கேட்குறாங்க. தமிழ்நாட்டுடைய கல்வி அறிவு விகிதம் எவ்வளவு? கண்டுபிடிச்சிருப்பீங்க, இதெல்லாம் முக்கியங்க. இப்படியே பார்க்கலாங்களா? விடை 80.09%. இந்த பாயிண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஸ்கூல் புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 80.33% கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இங்கே பாருங்களேன், அதாவது 80க்கு மேலேன்னா இதுதான் அடுத்து இருக்குது. ஸோ அப்போ இதை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இந்த 80.33 என்பது ஆண் பெண் இரண்டும் சேர்ந்தது. ஆண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தா 87% படித்தவங்க. பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 74% பேர் தமிழ்நாட்டில் படித்தவங்க. சரிங்களா? ஆண்கள் அதிகமாக படிச்சிருக்காங்க 87, பெண்கள் வந்து 74. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கல்வி அறிவு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74.04%. இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி கேட்குற கேள்வி. ஐந்தாவது கேள்வி, உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? உணவு பாதுகாப்பு சட்டம் இதை பற்றி 10th புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, 10th எக்கனாமிக்ஸில் இருக்கும்.
விடையை பார்க்கலாங்களா? விடை 2013 தான் உணவு பாதுகாப்பு சட்டம், நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், அதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதை வந்து தமிழ்நாட்டில் 3 வருஷம் கழித்து தான் அமல்படுத்தியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் எப்போ அறிமுகப்படுத்தினாங்க? 2016 நவம்பர் 1. அப்போ தான் கடைசி மாநிலமாக தமிழ்நாடு உணவு பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கும். இதில் பயனாளிகள்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புற பகுதியில் 50% மக்களும் கிராமப்புற பகுதியில் 75% மக்களும் பயன்பெறுவாங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, பொருளாதார வளர்ச்சி நீடித்து நிலையானதாக இருக்க வேண்டுமானால் எதை தொடர்ந்து காத்து பேண வேண்டும்? பொருளாதார வளர்ச்சி அப்படியே நிலையாக இருக்கணும்னா நாம் எதை வந்து அப்படியே காத்துக்கிட்டே வரணும்னு கேட்குறாங்க. பார்த்தோன்னே தெரிகிறது விடை சுற்றுச்சூழல். இதை வந்து பாதுகாக்கணும், அப்போ தான் பொருளாதார வளர்ச்சி நிலையாக இருக்கும். அடுத்து ஏழாவது கேள்வி, 1956ஆம் ஆண்டு தொழில் கொள்கை தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. எந்த இலக்கை அடைவதற்காக அது அமுல்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1956இல் தொழில் கொள்கை தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தொழில் கொள்கை பார்த்துக்கோங்க, இரண்டாவது தொழில் கொள்கைன்னு நினைக்கிறேன். முதல் தொழில் கொள்கை 1948இல் கொண்டு வரப்பட்டிருக்கும். விடையை பார்க்கலாங்களா? விடை சமத்துவத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எங்கே இருக்கும்னா 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கும். சரி பாருங்கள், இதில் வந்து இன்னொரு பாயிண்ட் நீங்கள் கவனிக்கணும். புதிய தொழில் கொள்கை அப்படிங்கிறத அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. 11th எக்கனாமிக்ஸில் இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. புதிய பொருளாதார கொள்கை வந்து 1991 ஜூலை மாதம் 24ஆம் தேதி கொண்டு வந்தார்கள். புதிய பொருளாதார கொள்கை PV Narasimha Rao அவர் இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் தனியார் துறைக்கும் இந்தியாவில் வந்து பங்கு கொடுத்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா 2010இல் போட்டிக்குழு அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கும். இந்தியாவில் தொழில் போட்டிகளை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2010இல் போட்டிக்குழு அதை உருவாக்குனாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எட்டாவது கேள்வி, ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் என்பது. ஜிஎஸ்டியின் உள்ளடக்கம் அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஜிஎஸ்டியில் அதாவது பில் போடும்போது 3 டைப்பான பில் போடுற மாதிரி இருக்கும், அதை பற்றி கேட்குறாங்க. விடை 3 வகை, நானே சொல்லிட்டேன். ஒன்று வந்து ஸ்டேட்டு ஜிஎஸ்டி, மாநில அரசுக்கு பங்கு. இன்னொன்று சென்ட்ரல் ஜிஎஸ்டி, மத்திய அரசுக்கு பங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநிலத்துக்குள்ளே ஒரு பொருளை விற்கும்போது அந்த மாநிலத்தை தயாரித்து அதே மாநிலத்துக்குள்ளே விற்றா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து காட்டுவாங்க. அதுவே ஒரு பொருள் இந்த மாநிலத்தில் தயாரிக்கப்பட்டு வேறு ஒரு மாநிலத்துக்கு போச்சுன்னா ஐஜிஎஸ்டி, இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 18% அப்படியே போட்டுருவாங்க. இந்த காசு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போகும், அவங்க தான் பிரித்து கொடுப்பாங்க. இந்த ஜிஎஸ்டியை பற்றியும் நாம் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்டியை பாராளுமன்றத்தில் எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா 2017 மார்ச் மாதம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 29 பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கும். நடைமுறைக்கு வந்தது ஜூலை 1, ஜூலை மாதம் 1ஆம் தேதி 2017 ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கும். இது வந்து ஒரு முனை வரி, ஒரே ஒரு டேக்ஸ் மட்டும்தான். இதனுடைய குறிக்கோள் அப்படின்னா ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி. இதுதான் ஜிஎஸ்டியுடைய குறிக்கோள். ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தின் பலங்கள் என்ற தலைப்பில் பொருந்தாத வாக்கியத்தை தேர்ந்தெடு. இந்திய பொருளாதாரத்துடைய பலம் அதை பற்றி கீழே கொடுத்துருக்காங்க. அதில் பொருந்தாத தலைப்பு ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம், தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது, இந்தியா வேகமாக வளரும் பொருளாதாரத்தை கொண்டுள்ளது, வேகமாக வளரும் சேவைத்துறை. இதில் எது தவறு கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது தப்பு. தொழில்துறை முக்கிய பங்கு வகிக்கவில்லை. 10வது கேள்வி, சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் SBLP இது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் இதை பற்றி 11th எக்கனாமிக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1992 ஆரம்பிச்சிருப்பாங்க. சுய உதவிக்குழுன்னா ஒரு குழுவில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 20 மெம்பர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். சராசரின்னு பார்த்தீங்கன்னா 14 பேர் இருப்பாங்க. சரி, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? 11வது கேள்வி பொறுத்துக டைப்பில் கேட்டிருக்காங்க. மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு, மக்கள் தொகை சிறு பிளவாண்டு, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. இந்த மக்கள் தொகையை பற்றி நாமளே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்காக கொடுத்துட்றேன். சரி, பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு என்பது 1921. மக்கள் தொகை சிறு பிளவு ஆண்டு என்பது 1951. மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு 1961. மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு 2011. சரி, இதை பற்றி ஜஸ்ட்டு நம்ம பார்த்துடலாமா? அதாவது மக்கள் தொகை பெரும்பிளவு ஆண்டு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மக்கள் தொகை வளர்ச்சி -0.03 இந்த அளவுக்கு மைனஸில் போயிருச்சு. இந்திய வரலாறுலேயே 1921 தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ அதனால் அதை பெரும் பிரிவினை ஆண்டுன்னு சொல்கிறாங்க. திருப்பிளவு ஆண்டு ஏன்னு சொல்கிறாங்கன்னா 1951 1.33% 1.25% குறைஞ்சிருக்கும். அதனால் சிறுபிளவு ஆண்டுன்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை வெடிப்பு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 1.96ன்னு நினைக்கிறேன், அந்த லெவலுக்கு பாப்புலேஷன் அதிகமாச்சு.
மக்கள் தொகை மாறுதல் ஆண்டுன்னா இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாச்சு, அதனால் மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு 2011ன்னு சொல்கிறாங்க. 12வது கேள்வி கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க. திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. காரணம், நிதி ஆயோக் இந்திய அரசுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம் அல்ல. நல்லா கவனிங்க, அல்லன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அரைகுறையாக படிச்சுட்டு எந்த முடிவுக்கும் வந்துடக்கூடாது. சரி பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா, சரியான விளக்கமா விளக்கம் இல்லையா கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. ஏன் தவறுனா நிதி ஆயோக் அப்படிங்கிறது இந்திய அரசுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையம். இந்த நிதி ஆயோக்கை எப்போ கொண்டு வந்தாங்க? 2015 ஜனவரி 1ஆம் தேதி கொண்டு வந்தாங்க. நம்ம ஆல்ரெடி முந்தைய வீடியோவில் பார்த்தோம். சரி, இதை பார்லிமெண்ட்டில் எப்போ அறிமுகப்படுத்தினாங்க? அதாவது 2014லேயே சொல்லிட்டாங்க. 2014 ஆகஸ்ட் 13 வந்து முடிவெடுக்கிறாங்க, இந்த மாதிரி நிதி ஆயோக் அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணது எப்போங்க? 2015 ஜனவரி 1ஆம் தேதி நடைமுறை கொண்டு வந்தாங்க. இந்த நிதி ஆயோக்குடைய தலைவர் பிரதமர், இதனுடைய நிர்வாக தலைவர் அப்படிங்கிற ஒரு துணைத் தலைவர். முதல் துணைத் தலைவர் யாருன்னா திரு அரவிந்த் பனகாரியா, அவர் தான் முதல் துணைத் தலைவர். அவர் தான் இப்போ 16வது நிதி ஆணையத்துடைய தலைவராக இருக்கிறவர். 13வது கேள்வி, திட்டங்களை பொறுத்த சொல்லியிருக்காங்க. சமூக அபிவிருத்தி திட்டம், தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம், பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம், உள்ளாட்சி அமைப்புகள் அறிமுகம். இதை கரெக்டாக பொறுத்துங்க பார்க்கலாம். பொருத்தி ஆன்சர் சொல்லணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். சமூக அபிவிருத்தி திட்டம் இது 1952 கொண்டு வரப்பட்டது. தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம் இது 1953 கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து சமூக அபிவிருத்தி திட்டம் வந்திருக்கும், அதை கொஞ்சம் டெவலப் பண்ணி தான் தேசிய நீட்டிப்பு சேவையாக கொண்டு வந்திருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின் மாபெரும் சாசனம் அப்படிங்கிறது 1957 கொண்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. உள்ளாட்சி அமைப்புகள் எப்போ அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா 1882 அறிமுகப்படுத்தினாங்க. யார் அறிமுகப்படுத்தினாங்க? ரிப்பன் பிரபு அறிமுகப்படுத்தியிருப்பார். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பன் பிரபுவை நம்ம சொல்லுவோம். 14வது கேள்வி, கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நிதிக்குழு குறித்த சரியானவை. நிதிக்குழு இதை பற்றி சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. சரி பாருங்க, சட்டப்பூர்வமற்ற அமைப்பாகும், பகுதிசார் சட்டப்பூர்வ அமைப்பாகும், முற்றிலும் சட்டப்பூர்வ அமைப்பாகும், மேற்கண்ட எதுவும் இல்லை. இப்படி ஒரு வினாவை நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். நிதிக்குழுவை பற்றி நம்ம என்னென்னவோ படித்து வச்சுருப்போம், ஆனால் எப்படி கேட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க.
கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை நிதிக்குழு என்பது பகுதிசார் சட்டப்பூர்வ அமைப்பாகும். அதாவது பகுதி சட்டப்பூர்வ அமைப்பு. நிதிக்குழுவை அமைக்கக்கூடிய சட்டப்பிரிவு 280. இதை வந்து மறந்துடாதீங்க. இப்போ 16வது நிதி ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. நிதி ஆணையம்னு சொல்லுவாங்க, நிதிக்குழுன்னு சொல்லுவாங்க, ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் திரு அரவிந்த் பனகாரியா. 15வது கேள்வி, பசுமை புரட்சியானது அதிக விளைச்சல் தரக்கூடிய வகைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியது. சரி, அதாவது எந்த பயிருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்கள். அரிசி மற்றும் கோதுமை, மக்காச்சோளம் மற்றும் சோளம், சிறுதானியம் மற்றும் கரும்பு, எண்ணெய் வித்துக்கள் மற்றும் கரும்பு. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை 1, 2 ரெண்டும் சரி. அரிசிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, கோதுமைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, மக்காச்சோளம் சோளம் இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணுன்னா கோல்டன் அரிசி அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. இதை பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். 16வது கேள்வி, தமிழ்நாட்டில் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? 2011 சென்சஸ் படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம். நம்ம நேற்று பார்த்தோம். பாலின விகிதம்னு என்னங்க? 1000 ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாலின விகிதம். நேற்று நம்ம பார்த்தோம். நேற்று என்ன பார்த்தோம்? இந்தியாவிலேயே அதிகமான பாலின விகிதம் எங்கே இருக்குதுங்க? கேரளாவில் தான் இருக்குது. 1000 ஆண்களுக்கு 1084ன்னு நினைக்கிறேன், 84 பெண்கள் இருப்பாங்க. அதுவே குறைவுன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் தான் கம்மியாக இருக்காங்க. 877 பேர் இருப்பாங்க ஹரியானாவில். யூனியன் பிரதேசம்னா புதுச்சேரி அதிகமான பாலின விகிதத்தை கொண்டிருக்குது. குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டையூ டாமன், அது வந்து ரொம்ப கம்மியானதாக வச்சுருக்கோம். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை நீலகிரியில் தான் அதிகமான பாலின விகிதம் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1041. இந்தியாவுடைய பாலின விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 940, 2011 சென்சஸ் படி. அதாவது 1000 ஆண்களுக்கு 940 பெண்கள் இருக்காங்க. அதுவே தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 995 பெண்கள் இருக்கிறாங்க. பாலின விகிதத்தில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது. அதுவே பாலின விகிதம் குறைவுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, தருமபுரியில் தான் கம்மியாக இருப்பாங்க. எத்தனை பேர் இருப்பாங்கன்னா 946 பேர் இருப்பாங்க. 17வது கேள்வி, தமிழகத்தின் எந்த மாவட்டம் மிக குறைந்த மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இல்லை? மிக குறைந்த குறியீட்டில் இல்லையாமா?
நேற்று ஒரு கொஷின் பார்த்தோம், அதில் வேறு மாதிரி இருந்ததே. சரி, ஓகே, விடையை பாருங்கள். விடை வந்து அரியலூர். அரியலூர் வந்து மிக குறைந்த மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் இல்லைன்னு போட்டிருக்காங்க. அடுத்து 18வது கேள்வியை பாருங்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண் கல்வி அறிவு விகிதம், பெண்களுடைய கல்வி அறிவு விகிதம் என்னென்னு கேட்குறாங்க. இப்படி மொட்டையாக கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவுடைய கல்வி அறிவை தான் கேட்குறாங்கன்னு அர்த்தம். தமிழில் வந்து கொடுக்கல, அதுவே இங்கிலீஷில் பாருங்களேன். இங்கிலீஷில் வந்து இந்தியான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி மொட்டையாக சொன்னாங்கன்னா நம்ம இந்தியாவுடைய கல்வி அறிவு விகிதத்தை தான் எடுத்துக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை 65.46%. சரி, இதை பற்றி கொஞ்சம் தகவலை பார்த்துடலாமா? 2011 சென்சஸ் படி இந்தியாவுடைய கல்வி அறிவு விகிதம் 74.04%. அதுவே தமிழ்நாட்டுடைய கல்வி அறிவு விகிதம்னு பார்த்தீங்கன்னா 80.33% தமிழ்நாடு. இதில் ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87% பேர் படித்தவங்க, பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74% பேர் படித்தவங்க. ஸோ இங்கே வந்து 74 அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வரும். 65 அப்படிங்கிறது இந்திய லெவலில். இந்திய லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து 82% பேர் படித்தவங்க, பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65% பேர் படித்தவங்க. அப்போ விடை 65%. 19வது கேள்வி, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11ஆம் நாள் என்பது எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது? நல்லா கவனிங்க, உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11. இந்த தினங்களை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஜூலை மாதம் தான் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ கேட்டு விட்றலாம், பார்த்துக்கோங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை 1989 முதல் இந்த ஜூலை 11 மக்கள் தொகை தினம்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. 20வது கேள்வி, கடைசி கேள்வி, சரியாக பொருந்தியுள்ளதை காண்க. அதாவது என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியாவுடைய முதல் வாகன தொழிற்சாலை எங்கே இருக்குது, தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை எங்கே இருக்குது, மத்திய பட்டு வாரியம் எங்கே இருக்குது, முதல் காகித தொழிற்சாலை எங்கே இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து கரெக்டாக பொருத்தணும். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் ஆன்சர். முதல் வாகன தொழிற்சாலை அப்படிங்கிறது கல்கத்தாவில் உருவாக்கப்பட்டது. ஆனால் புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா பம்பாயில் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருப்பாங்க. 1947 மும்பையில் பிரிமியர் அப்படிங்கிற வாகன நிறுவனம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட் இங்கே ஆப்ஷனில் வந்து பம்பாய்ங்கிறது இல்லை. ஸோ அதனால் நம்ம கொல்கத்தாவை எடுத்துக்கிட்டோம். கொல்கத்தாவில் 1948 உத்தரபாரா அப்படிங்கிற இடத்துல இந்துஸ்தான் மோட்டார்ஸ் அந்த கம்பெனியை உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை நிறுவனம் எங்கே இருக்குதுன்னா நேபா நகரில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசத்தில் தான் நேபா நகர் இருக்குது. மத்திய பட்டு வாரியம் இது எங்கே இருக்குதுன்னா பெங்களூரில் இருக்குதுங்க. 1983 உருவாக்கப்பட்டது. அதுவே தமிழ்நாட்டில் பட்டு மையம் ஒன்று இருக்கும். எங்கே இருக்கும்னா ஒசூரில் இருக்கும்.
அடுத்து முதல் காகித தொழிற்சாலை வங்காளத்தில் செராம்பூர் அப்படிங்கிற இடத்துல 1813 உருவாக்கியிருப்பாங்க. வங்காளம் இது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 20 கேள்வியை பார்த்துட்டோம். எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய டாப்பிக்கில் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.